அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்தில் நெளிந்த புழுக்கள் மீண்டும் மீண்டும் அதிர்ச்சியை கொடுக்கும் குழந்தைகளின் மருந்து விவகாரம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் மத்திய பிரதேச மாநிலத்திலேயே அதிக உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளன. இந்த அதிர்ச்சி மறைவதற்குள் அங்குள்ள மருத்துவமனை ஒன்றில் குழந்தைக்கு வழங்கப்பட்ட ஆன்டிபயாட்டிக் மருந்தில் புழுக்கள் கிடந்தது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச குவாலியர் மாவட்டத்தின் முரார் நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் பெண் ஒருவர் தனது குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அங்கு அசித்ரோமைசின் என்ற ஆன்டிபயோட்டிக் மருந்து குழந்தைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மருந்து பாட்டிலில் புழுக்கள் நெளிந்ததை பார்த்த அந்த பெண் பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளார். மேலும் இந்த மருந்தை மத்திய பிரதேசத்தை மையமாக கொண்டு செயல்படும் மருந்து நிறுவனம் ஒன்று தயாரித்துள்ளது. இதுகுறித்து மருந்து ஆய்வாளர்களிடம் புகார் அளிக்கப்பட்டது. அந்த பெண்ணின் புகாரை தொடர்ந்து மருந்து ஆய்வாளர்கள் களத்தில் இறங்கி அந்த பெண்ணிடம் இருந்து மருந்து பாட்டிலை கைப்பற்றிய அவர்கள் அதன் மாதிரிகளை போபால் மற்றும் கொல்கத்தாவில் உள்ள மத்திய மருந்து பரிசோதனை கூடத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த மருத்துவமனையில் 306 பாட்டில்களில் இருந்த மேற்படி மருந்தும் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் சில பாட்டில்களில் இருந்து மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவற்றில் பூச்சி புழுக்கள் இருப்பதற்கான அறிகுறி எதுவும் காணப்படவில்லை என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இருந்தபோதிலும் அவை ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கோல்ட்ரிப் இருமல் மருந்து ஏற்படுத்திய உயிரிழப்புகளால் ஏற்பட்ட அதிர்ச்சி மறைவதற்குள் ஆன்டிபயோட்டிக் மருந்தில் புழுக்கள் கிடந்த விவகாரம் வெளியாகி இருப்பது மத்திய பிரதேசத்தில் மருத்துவத்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் நெட்டிசன்கள் பலர் இந்த சம்பவத்தை அடுத்து தங்கள் குழந்தைக்கு மருந்து வழங்குவதில் சற்று பயத்தை உண்டாக்குவதாக தெரிவித்துள்ளனர்.